Golden Lay channel நேயர்களுக்கு ஆத்மா வணக்கம். ஆனந்தம் பரமானந்தம். கலியுக தெய்வமாகிய வாராகி காஞ்சிபுரத்தில் உள்ள முட்டவாக்கம் என்ற கிராமத்தில் ஒரு சித்தரால் மிக அற்புதமாக கோயில் கொண்டிருக்கிறார். அந்த கோயிலில் திருமதி கீதாலட்சுமி அவர்கள் இந்த வாராகியை சேவித்தால் என்னவெல்லாம் நடக்கும் என்பதை மிக அழகாக சொல்லியிருக்கிறார். பார்க்கலாமா?
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அம்மாவை நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி வாராகி அம்மாவை வீரபத்திரர் அவருடைய அவரை நம்ம வந்து ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணிட்டு அவருக்கு அவருடைய உத்தரவின் பேரில், ஏன்னா அம்மாவுக்கு பாதுகாப்பாக தான் இங்கே இருக்கார் வீரபத்திரர். இவரை பார்த்துட்டு நீங்கள் வாராகி அம்மாவை தரிசனம் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து முழுமையான பலன் அந்த கோயிலுக்கு இந்த ஆலயத்திற்கு வந்து போன முழுமையான திருப்தி மனநிறைவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வரவங்க எல்லாமே முதல்ல வீரபத்திரரை பார்த்துட்டு அவருடைய உத்தரவின் பேரில் அம்மாவை தரிசனம் பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சித்தர் ஐயாவை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இவர் பதினஞ்சு வருஷமா வாராகி உபாசராக இருந்து தன்னுடைய குடும்பம், அவருடைய குடும்பம் சித்தர் ஐயாவுடைய குடும்பம் வந்து சென்னையில் இருக்கு.
உப்பு வந்து கொடுத்துருந்தாரு ஒரு பாகல் வந்து
அவங்க மனைவி ரெண்டு பசங்களையும் விட்டுட்டு அம்மா வாராகி அம்மாக்காகவே இவர் இவருக்காகவே இங்க வந்து இவரோட சொந்த இடத்துல அம்மாவுக்கு ஆலயம் எழுப்பி அனைவருக்கும் அம்மாவனுடைய அருள் பாலிக்கிற அளவுக்கு சித்தரையா நல்ல முறையில செஞ்சுட்டு வராரு.
பசங்க இப்போ குடும்பம் ஒன்றா இருக்காங்க சொல்லுவாங்க.
ஒரு மன நிறைவு இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆகும் போதே வரும்போதே பாத்தீங்கன்னாக்கா கரெக்டா வந்து எனக்கு வந்து இவருக்கு நான் கால் பண்ணல, இவர்கிட்ட நான் பேசல. அந்த யூடியூப் கண்ணில் பட்டோன்னே பதிவு போட்டோன்னே ஓடையாண்ட நான் பாட்டுக்கு வீட்டில் இருந்த பொருளுங்களை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு தேங்காய் வீட்டில் வச்சிருந்தேன். அதில் இது ஒரு தேங்காய் மட்டும் எடுத்துன்னு வந்தேன். இங்கே ஒரு அதிசயம் இப்போ வந்து நடந்தது. அந்த ஒரு தேங்காய் எடுத்துட்டு வந்துடுவேன். இவர் சித்தர் என்ன பண்ணார், அங்கே உடைக்காத பீடத்தில் வெளியில இடத்துல போய் உடைச்சாரு. பார்த்தீங்கன்னா அது உள்ள ஏதோ எதிரிகளினுடைய ஏதோ ஒரு விஷமம் விஷயம் பண்ணி வச்சிருந்துருக்காங்க போல. அது வந்து அந்த எதிரினுடைய அது ஏதோ செய்வினையோ இல்லை ஏதோ அவங்களுடைய நோக்கத்துக்காக ஏதோ பண்ணியிருக்காங்க. அவங்க ஏதோ கண்திருஷ்டிக்காக எங்கள் மேலே இருக்கிற ஒரு பொறாமையில கோவத்தில் அது பார்த்தீங்கன்னா அந்த தேங்காவிலே காட்டிடுச்சு. அதை தூக்கி ஐயா போட்டார். போட்டோடனே நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனைக்காக தான் வந்திருக்கீங்க, அந்த பிரச்சனை வந்து தீர்ந்துருச்சு, அது தேங்காய் மூலமே தெரிஞ்சிச்சுனாரு. அந்த ஒரு அதிசயம் அந்த அம்மாவுடைய சன்னதியில் இன்னைக்கு நான் முதல் முறையாக வெள்ளிக்கிழமை அதுவும் வந்ததில் இது ஒரு கிடைச்சது. எனக்கு ஒரு மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருந்தது. நீங்களும் அதை மாதிரி உங்களுடைய பிரச்சனைக்காக வேண்டி அம்மா இடத்துல வந்தீங்கன்னாக்கா ஏதாவது இதை மாதிரி ஏதாவது ஒரு மூலம் கண்டிப்பாக அம்மா அன்னைக்கு வந்து உங்களுக்கு காட்டுவாங்க. உங்களுடைய பிரச்சனை அன்னைக்கே தீந்துரும். ஏன்னா எனக்கு அந்த முழு திருப்தி சந்தோஷம் இருந்தது. நன்றி. அம்மா வந்து வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மன் வந்து பாத்தீங்கன்னா அரூபமா வந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆகுது. ஆனா உருவமா வந்து ஒன்பது வருஷமா பூசாரி ஐயா அவர்களால பிரதிஷ்டை பண்ணி சித்தரால வணங்க வணங்க பெற்று வராங்க, நல்லாசி கொடுக்குறாங்க.
சித்தர்மா யோகா பூசாரிலாம் பண்ண முடியாது.
இந்த அம்மாவிடத்துல வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா உங்க இவங்க வந்து சகல விதமான பிரச்சனைகளை இவங்க வந்து தீர்த்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நாகவாராகி இருக்காங்க. இவங்க வந்து அனைத்து விதமான தோஷங்களை வந்து நீக்குவாங்க. இதோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா மச்ச வாராகி இருக்காங்க. இவங்க வந்து பணமழை, தனமழை, பொருள் வளம், செல்வ வளம் அனைத்தையும் வாரி வழங்கக்கூடியவள் இந்த வாராகி அம்மாள். உலகத்திலே பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல இந்த மூன்று விதமான வாராகி அம்மன் இருக்கிறது. இது ஒரே ஒரு சன்னதி தான். உலகத்திலே பாத்தீங்கன்னா இந்த மூன்று வாராகி அம்மனும் ஒரே இடத்துல இருந்து சகல சௌபாக்கியங்களையும் அனைத்து வரங்களையும் தராங்க. நீங்க என்ன நினைச்சு மனசுக்குள்ள நினைச்சு வரீங்களோ உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளாவது இருக்கலாம். பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பகைவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சொத்து விவகாரங்கள், எந்த விதமான அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமை ஆற்றல் பெற்றவங்க இவங்க. வந்து அரூபமா வந்து ரெண்டாயிரம் வருஷங்கள் ஆகுது. இதனுடைய பூசாரி ஐயா அவர்கள், சித்தர் அவர்கள், இதனுடைய சித்தர் ஐயா அவர்கள் வந்து பதினஞ்சு வருஷமா பதினஞ்சு வருஷமா ஆஹ் சித்தர் ஐயா வாராகி உபாசகரா இருக்காரு.
பூசாரி இப்படி காமி இங்கே வா, இங்கே வா.
நான் இன்னைக்கு காலையில எழுந்து, நானும் வந்து ஒரு வாராகி உபாசகர் தான். நான் காலையில எழுந்துட்டு வெள்ளிக்கிழமை அம்மாவை போயிட்டு எங்க பூஜை அறையில ஒரு சின்ன சிலை வச்சிருக்கேன். அம்மா முகத்தை பார்க்காம வரமாட்டேன். அங்க இருபத்தி நாலு மணி நேரமும் தீபம் அம்மாவுக்கு முன்னாடி எரிஞ்சிட்டு இருக்கோம். பார்த்துட்டு போனை எடுத்து வாராகி கவசம், வாராகி சம்பந்தப்பட்டது இன்னைக்கெல்லாம் கேட்டுட்டு இருப்பேன். அப்ப எடுத்து டக்குன்னு பாக்குற ஒரு பதிவு இதை பாருங்க. சொல்லும் போதே இந்த எல்லாருமே ரொம்ப பயங்கரமா சிலிர்க்குது பாருங்க. அம்மாவுடைய அருள் இல்லாத அது சிலிர்க்காது. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த வாய் கூட எனக்கு உதறது. எவ்வளவு தைரியமா பேசுனேன், இப்ப அந்த மாதிரி ஆகுது பாருங்க. எடுக்கிற முதல் பதிவு சித்தரையாவோட பதிவு. என்னடா இவ்வளவு அருகில இருக்கிறாங்க அம்மா. என்னுடைய ஊர் வந்து தாமல், காஞ்சிபுரத்துல இருந்து அது ஒரு இருபது நிமிஷம் டிராவல் தான். இது வந்து எங்களுக்கு மூணு கிலோமீட்டர் தான் எங்க ஊர்ல இருந்து. இவ்வளவு கிட்ட இருக்கிறாங்க, நம்ம இன்னும் வரவழைக்காம இருந்திருக்காங்களே. இன்னைக்கு எடுத்த உடனே அது சரி இன்னைக்கே வந்துடணும்னு சொல்லிட்டு வந்துட்டு பார்த்துட்டு தான் உங்ககிட்ட இந்த விஷயத்த வந்து அற்புதமான விஷயத்த பேசிட்டு இருக்கேன். அம்மாவுக்கு பிடிக்குன்றதுக்காக அந்த கருநீல சங்குப்பூ அம்மாவுக்கு சாத்துறதுக்கு அந்த கருநீல கொடையை வாங்கிட்டு வந்து சக்கரவள்ளி கிழங்கு அம்மாவுக்கு பிடிச்சது, அம்மாவுக்கு பிடிச்ச பிரசாதம் சக்கரவள்ளி கிழங்கு. அதை அப்படியே எல்லாமே டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுட்டு அம்மா நினைவு செஞ்சு எடுத்துட்டு வந்து பிரமாதமா அம்மாவுக்கு சாத்தி படைச்சி அப்படியே ஒரு ரொம்ப ஆனந்தமா அப்படியே ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.